தின காற்று செய்திகள்.
எளிய மக்களே, வாழ்க்கையை உயர்த்துகின்ற 100 நாள் வேலை திட்டத்தை சிதைக்காதே, அன்னை சோனியா தலைமையிலே காங்கிரசால் கொண்டு வந்த 100 நாள் வேலை திட்டத்தை மோடி அரசே முடக்காதே, முடக்காதே, பிஜேபி அரசே முடக்காதே. ஏழை எளிய மக்களே, வயிற்றில் அடித்து வஞ்சிக்காதே.
ஜி ராம்ஜி திட்டத்தை எதிர்த்தும் இன்று மிகப்பெரிய 100 நாள் பணியாளர்களை கொண்டு மிகப்பெரிய போராட்டம் இன்று தர்ணா போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இந்த தர்ணா போராட்டம் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி அறிவித்ததன்படி மிக சிறப்பாக நடைபெற்றுள்ளது. விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் மாணிக்கம் தாகூர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் நாங்கள் விருதுநகர் கிழக்கு மாவட்டம் சார்பாகவும் விருதுநகர் மேற்கு மாவட்டம் அண்ணன் ராஜ்மோகன் அவர்களின் தலைமையிலும் இன்று இந்த போராட்டம் சிறப்பாக நடைபெற்ற இந்த அடுத்த கட்ட போராட்டமாக இனி கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம் இருக்கிறது. இன்னும் மண்டல கமிட்டி போராட்டங்கள் இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த போராட்டங்கள் நடைபெறும். புதிய திட்டத்தை, புதிய அந்த சட்டத்தை ரத்து செய்யும் வரை, மகாத்மா காந்தி பெயரில் உள்ள அந்த திட்டத்தை மீண்டும் கொண்டு வரும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். வெற்றி பெறும் வரை விடமாட்டோம் என்றதை.